Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
Om Namah Shivaya.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் 5.
செழிகின்ற தீப்புகு விட்டிலில் செம் மொழியாரில் பன்னாள். விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெறி வாய் அருகால். உழுகின்ற பூமுடி உத்தரகோசமங்கைக்கு அரசே. வழிநின்று நின் அருள் ஆர் அமுது ஊட்ட மறுத்தனனே.
பொழிப்புரை. தேன் பொருந்திய வாயினையுடைய வண்டுகள் கிண்டுகின்ற மலரை அணிந்த திருமுடியையுடைய திருவுத்தரகோச மங்கைக்குத் தலைவனே! வழியில் மறித்து நின்று உன் அருளாகிய அரிய அமுதத்தை நீ உண்பிக்க மறுத்தேன். வளர்கின்ற விளக்கு தீயில் விழுகின்ற விட்டில் பூச்சியைப் போல சிலவாகிய மொழிகளை உடைய மகளிரிடத்துப் பலநாளும் விருப்பம் கொள்கின்ற அடியேனை விட்டு விடுவாயோ?
Meaning, O the king of Uttara Kosa Mangi, with flowers adorned hair which is buzzed by bees, which drink the nectar from the flowers. Like moths which are attracted by the fire and fall on it. I am attracted by the sweet talk of women, and fall for them. I refused to follow the proper path, and accept your grace. Would you give up on me, for this behavior?